வணக்கம் மக்களே, எல்லோரும் டிஎன்டெட்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ தமிழ் புக்கில் இருக்க அனைத்து செயல்களும் அந்த செய்யுள்களை எழுதிய ஆசிரியர்கள் பெயர்களும் ஆசிரியரோட குறிப்புகளும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாரதிதாசன். பாரதிதாசன் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இன்பத்தமிழ். அதுதான் இன்பத்தமிழை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். இவருடைய சிறப்பு பெயர் என்னென்னா பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவர் பயன்படுத்திய பாடுபொருள்கள் என்னென்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலியவற்றை இவர் பாடுபொருள்களாக பயன்படுத்தினார். ஸோ பாரதிதாசனுடைய பெயர் சுப்புரத்தினம். இவருடைய சிறப்பு பெயர் பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவி பாரதிதாசன். இவர் பயன்படுத்திய பாடுபொருள்கள் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அடுத்தது வந்து என்னென்னா ஏதிலி குருவிகள். ஏதிலி குருவிகள் எழுதியது யாரு? கவிஞர் அழகிய பெரியவன். அழகிய பெரியவனோட இயற்பெயர் என்னது? அரவிந்தன். கவிஞர் அழகிய பெரியவன் இயற்பெயர் அரவிந்தன். இவரோட எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? தகப்பன் கொடி. அதாவது அரவிந்தனோட தகப்பன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரவிந்தனின் தகப்பன் சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஸோ ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தகப்பன் கொடி அப்படிங்கிற நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து இவர் எழுதிய நூல் என்னன்னா குறடு நெறிக்கட்டு அரூப நெஞ்சு பெருகும் வேட்கை. இதை நீங்கள் இந்த ஆர்டர்லேயே ஞாபகம் வச்சுக்கலாம். குறடை எடுத்து நெரிக்கிறப்போ நஞ்சு ஃபார்ம் ஆச்சு, அதனால் வேர்வை பெருகுச்சு. அதுதான் குறடு நெறிக்கட்டு அரூப நஞ்சு பெருகும் வேட்கை இப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து என்னன்னா நீதி வெண்பா. நீதி வெண்பாவை எழுதியவர் யாரு? காப்பா செய்குதம்பி பாவலர். காப்பா செய்குதம்பி பாவலர். நீதி வெண்பாலிருந்து கல்வியை போற்று அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. காப்பா செய்குதம்பி பாவலர் யாரு? கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர். கா கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சீராபுராணத்திற்கு இவர்தான் உரை எழுதினார், செய்குதம்பி பாவலர். ஸோ சீராபுராணத்திற்கு உரை எழுதினார். வேற என்ன இவருடைய சிறப்பு பெயர் வந்து என்னன்னா சதாவதானி. சதாவதானி என்னும் பட்டம் பெற்றவர். சதாவதானி என்னன்னா இவர் வந்து நூறு செயல்களை செஞ்சு காமிச்சார் ஒரே டைமில். ஒரே டைமில் நூறு செயல்களை செஞ்சு காமிச்சனால இவர் வந்து சதாவதானி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய வேற நூல்கள் என்னது? நபிகள் நாயகம் மான்மிய மஞ்சரி மற்றும் திருமதினத்து அந்தாதி. என்னது? நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி மற்றும் திருமதினத்து அந்தாதி. ஓகே. அடுத்தது வந்து என்னன்னா துன்பத்தை வெல்லும் கல்வி. இதை எழுதியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ நமக்கு தெரியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் நம்ம மக்களால் தெரிஞ்சவர் தான் ஓரளவுக்கு. ஸோ அதனால் இவர் வந்து என்னன்னு சொல்கிறாங்க? மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் யார்? மக்கள் கவிஞர் அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு.
ஓகே, அடுத்து வந்து என்ன பார்க்க போறோம்னா ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவைனா என்னது? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவைனா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வந்து என்னது? வன்கயத்தூர். இவர் பிறந்த ஊர் வந்து வன்கயத்தூர். ஓகே, இப்போ இந்த ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேபி எங்கே இருக்கும்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் இருக்கும். ஏன்னா திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நூல் இல்லை தானே இருக்குது. திருக்குறள் வந்து என்னென்னா ஒழுக்கத்தை பற்றி தானே கூறுது. அதே மாதிரி ஆசாரக்கோவையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை உடையது. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை உடையது? நூறு வெண்பாக்களை உடையது. ஸோ ஆசாரக்கோவை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். அவர் பிறந்த ஊர் வந்து வன்கயத்தூர். அப்புறம் ஆசாரக்கோவைனா என்னன்னு சொல்கிறாங்க? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு சொல்கிறாங்க. இந்நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று மற்றும் நூறு வெண்பாக்களை உடையது. ஓகே, அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம்னா கண்மணியே கண்ணுறங்கு. கண்மணியே கண்ணுறங்கு இந்த வேர்டை கேட்டோம்னாலே நமக்கு தெரியும் தாலாட்டு தான் கண்டிப்பாக. ஓகே, இப்போ தாலாட்டுனா என்ன? தாள் ப்ளஸ் ஆட்டுன்னு இதை பிரித்து எழுதலாம். தாள்னா என்னது? நாக்கு. தாள்னா என்னது? நாக்கு. நாட்டை நாக்கை ஆட்டி பாடுவதனால் தாலாட்டு என்று பெயர் பெற்றது. ஸோ இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? தாலாட்டு. தாலாட்டு வந்து எதுக்குள்ளார வரும்னா வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்றாக வரும். ஓகே, அடுத்தது வந்து என்னன்னா புதியதொரு விதி செய்வோம். என்னது? புதியதொரு விதி செய்வோம். புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதை எழுதியவர் யாருன்னா கவிஞர் முடியரசன். கவிஞர் முடியரசன். கவிஞர் முடியரசனோட இயற்பெயர் வந்து என்னென்னா துரைராசு. கவிஞர் முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. இவர் எழுதிய நூல்கள் என்னென்னா வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி, புதியதொரு விதி செய்வோம். என்னது? வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி, புதியதொரு விதி செய்வோம். அப்புறம் இவர் என்னன்னு சொல்கிறாங்க? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து என்னென்னா திராவிட நாட்டின் வானம்பாடி. ஓகே, ஸோ புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்? கவிஞர் முடியரசன். அடுத்து பாஞ்சை வளம். பாஞ்சை வளம் இதை வந்து யார் தொகுத்தார்னா நா வானமாமலை. இது வந்து நீங்கள் எப்போ ஞாபகம் வச்சுக்கலாம்னா கட்டபொம்மனை தூக்கில் போடுறப்ப கட்டபொம்மன் வானத்தை பார்த்தாரு. ஸோ இதெல்லாமே ஒரு உங்களுக்கு வந்து புரியணும், சீக்கிரம் மனசில் பதியணும் அப்படின்னு சொல்கிறது தான். என்னென்னா பாஞ்சை வளம். பாஞ்சை வளம் வந்து என்னென்னா கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படிங்கிறத தொகுத்தவர் யார்? நா வானமாமலை. அடுத்தது வந்து என்னென்னா பராபரக்கண்ணி. அடுத்தது வந்து என்னென்னா பராபரக்கண்ணி. பராபரக்கண்ணி எழுதியவர் யார்? தாயுமானவர். தாயுமானவர் யாருன்னா விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர். தாயுமானவர் யார்? விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர். ஓகே, இதை வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலை என்னன்னு சொல்கிறாங்க? பராபரக்கண்ணிய தமிழ் மொழியின் உப.
அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். இவர் வந்து ஒரு ஆசிரியர், முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தவர். இவர் வந்து ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்ட் அப்படிங்கிறவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி தமிழில் எழுதினார். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி எழுதினார். இவர் வந்து இந்த புக்கில் என்ன சொல்கிறாருன்னா புத்தரோட வரலாறு, அதாவது எட்வின் அர்னால்டு வந்து புத்தரோட வரலாறை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ இவருமே அதை தழுவி தமிழில் எழுதியிருக்காரு. ஓகே, அடுத்து வந்து என்னென்னா இளைய தோழனுக்கு. இளைய தோழனுக்கு அப்படிங்கிறத எழுதுனது யார்? மு மேத்தா. இளைய தோழன் மு மேத்தா, அதாவது இப்போ ரீசன்ட் டைம்ஸில் எழுதியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இளைய தோழனுக்கு அப்படிங்கிறத எழுதுனது யார்? மு மேத்தா. இவருமே ஒரு வானம்பாடி இயக்க கவிஞர்கள் ஒருவர் தான். ஓகே, இவர் எழுதிய நூல்கள் என்னென்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. அதாவது கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகு மகுடநிலா. அதாவது சோழநிலா, மகுட மகுடநிலா, சோழநிலாவையும் மகுடநிலாவையும் கண்ணீர் பூக்களோடு ஊர்வலம் செல்லும்போது பார்த்தேன், கண்ணீர் பூக்களோடு ஊர்வலம் செல்லும்போது பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் இவரோட இன்னொரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் என்னென்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஸோ இது வரைக்கும் பார்த்த ரெண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து யாருன்னா கவிஞர் அழகிய பெரியவனின் தகப்பன் கொடி அப்படிங்கிற நூல். அப்புறமேட்டு இங்கே வந்து மு மேத்தாவின் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூல். நமக்கு இந்த இளைய தோழன் வந்து எங்கேருந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா மு மேத்தா கவிதைகள் அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அடுத்து செவன்த்து கிளாஸில் இருக்கிற எல்லா செயல்களையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.